குருவே சரணம். அற்புதமான இந்த காசி புனித Dev diwali யாத்திரையில் நம்ம ரெண்டாவது நாள் வெற்றிகரமாக இன்னைக்கு நிறைவாகி அனைவரும் இரவு அன்னம்பாளிப்பு முடிச்சுட்டு அவர் அவர்கள் இடத்துல ஓய்வுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு காலையில் துலாவூர் ஆதீனம் ஐயா அவர்களுடைய ஆன்மீக கருத்துக்களை சத்சங்கமாக நமக்கு பதிவு பண்ணாங்க.
அன்பர்களே, எச்சமயத்தவராயினும் தத்தமக்கு விதிக்கப்பட்டுள்ள கொள்கை வழி நிற்பதே அவரவர் சமய கடமையாகும்.
செங்கோல் ஆதீனம் ஐயா அவர்கள் இந்த பயணத்தை ஒரு யாத்திரையாக நீங்கள் எடுத்துக்கணும், நம்மளுடைய புண்ணியங்களை மேலும் சேர்க்கணும், தவத்தை மேலும் வளர்க்கணும், பாவத்தை குறைக்கணும், இந்த மாதிரியான நல்ல சிந்தனையோட நாம் தொடர்ந்து எல்லோரு கூடயும் அன்பாக பழகி இந்த யாத்திரை மேலும் இன்னும் பல நாட்கள் இருக்கு, பல திருத்தலங்களை நாம் தரிசிக்க இருக்கிறோம். இதனுடைய உண்மைத்தன்மையெல்லாம் அவர் வந்து ரொம்ப அற்புதமாக இன்னைக்கு பேசினாங்க.
தானும் கெடாது தேன் தானும் கெடாது, தன்னோடு சேர்ந்த பொருளையும் கெட விடாது. அது போல இந்த திருவாசகமும் அந்த தேன் போல திருவாசகத்தை யாரெல்லாம் படிக்கிறார்களோ அவர்களையெல்லாம் நன்னெறிக்கு உய்விப்பது திருவாசகம்.
அது போக இன்னைக்கு அன்பர்கள் மத்தியில அன்னை அவர்கள் அவங்கவுங்க சீட்டுக்கே போய் எல்லார்கிட்டையும் நலம் விசாரிச்சு.
சாப்பிட்டீங்களா? சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சா? சரி, எல்லாம் நல்லா இருக்கும் ரசாத்தி, எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. ஆ சரி, அம்மா.
அவர்களோட ஒன்றோடு ஒன்றா இருந்து சிறிது நேரம் எல்லோரு கூடயும் பழகி எல்லோருக்கும் ரொம்ப திருப்தியா இருந்தது. அம்மா வந்து அவங்க இடத்துக்கே வந்து பேசும்போது அவங்களுக்கு ரொம்ப மன நிறைவா இருந்தது. இது போல மேலும் பல நிகழ்வுகள் நம் வரும் நாட்களில் நடக்க உள்ளது. திருச்சிற்றம்பலம்.